Welcome leaders and new members. X Empire, so Musk to Mars, X எம்பையரை pole Musk to Mars Elon Musk பேரில் இந்த ப்ராஜெக்ட் வந்து பெரிய லெவலில் லான்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இதில் ரிஜிஸ்டர் பண்ணுவது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பாருங்கள், மஸ்க் டு மார்ஸ்ன்னு சொல்லி ரிஜிஸ்டர் லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பாருங்கள், ஹெச்டிடிபிஎஸ்ன்னு போட்டு மஸ்க்கு கிரிப்டோ போட்னு இருக்குது நம்பரோட. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து, ஸோ டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். உங்களுக்கு டெலிகிராமுக்குள்ளே ஓப்பன் ஆகும். அந்த லிங்க்கை டச் பண்ணாவே டெலிகிராம் காமிக்கும். டெலிகிராமை நீங்கள் டச் பண்ணுங்கள். டெலிகிராம் இல்லைன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய யூசர் நேமும் கம்பல்சரி அதில் நீங்கள் டைப் பண்ணி வைக்கணும். யூசர் நேம் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, டெலிகிராம் வந்து இப்போது சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்படி வரும். லாங்குவேஜ் இங்கிலீஷ் டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்படி வரும். ஓகே கொடுங்க. கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கீழே ப்ளே டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. கேன்சல் ஸ்டார்ட்னு வருது பாருங்கள். ஸ்டார்ட்டு கொடுங்க. ஸ்டார்ட். ஸோ லோட் ஆகிட்டுருக்கு. இந்த பேஜ் வரும். மஸ்க் டு மார்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது போஸ்ட் எல்லாமே. இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள், மெயின் லைஃப் ஸ்பேஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஏர்னிங்னு இருக்குது. ஏர்னிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள், மேலே டெய்லி கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க, ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸு. அந்த கொஸ்டினை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேள்வி இப்படி வரும். இதில் வந்து நீங்கள் படித்து பார்த்து எலன் மாஸ்குடைய லைஃப்பில் ஒரு பல ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காரு. சேட்டலைட்டில் பண்ணிகிட்ருக்காரு, நியூரல் லிங்க்கில் பண்ணிகிட்ருக்காரு, எலக்ட்ரிக் கார் வந்து ப்ரொடக்ஷனாக பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட ஆன்சரை வந்து உங்களுக்கு தெரிந்தால் ரைட்டுன்னு கொடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒன்று நீங்கள் ஆப்ஷனை டச் பண்ணாவே உங்களுக்கு ஆன்சரு ஃபைவ்ல ஒரு ஒன் ஆர் டூ அல்லது த்ரீ கூட உங்களுக்கு ரைட்டாக வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு சேட்டலைட்டு கிடைக்கும். ஸோ அந்த சேட்டலைட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், டாஸ்க் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நூறு சேட்டலைட் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ எம்எம்ஏ ஃபைட்ஸ்னு அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஒவ்வொரு சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பேக்கில் வெளியே வந்தீங்கன்னா நூறு நூறு சேட்டலைட் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். கிடைச்சதை வச்சு அடுத்து வந்து நீங்கள் அப்கிரேட் கொடுக்கணும். ஸோ அதை நான் எப்படி நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். கீழே அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்வைட் எ ஃப்ரெண்டுன்னு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டெலிகிராமுக்குள்ளே போகும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அனுப்பி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் இன்வைட் பண்ணலாம். ஒருத்தரை நீங்கள் இன்வைட் பண்ணுறது மூலிமா ஒரு சேட்டலைட்டு ப்ளஸ் வந்து நூறு காயின்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இயர்னிங்கில் கிடைக்கக்கூடிய சேட்டலைட்டு, காயின்ஸு, ஃப்ரெண்ட்ஸு மூலிமா கிடைக்கக்கூடிய சேட்டலைட்டு ப்ளஸ் காயின்ஸு எல்லாமே அடுத்து நீங்கள் அப்கிரேட் பண்ணணும். அவங்கக்கிட்ட அவங்களே கொடுக்குற சேட்டலைட்டு ப்ளஸ் காயின்ஸை வச்சு அவங்க கொடுக்குறதுல வச்சு நம்ம அப்கிரேட் பண்ணுறோம். ரெண்டாவது இங்கே கீழே பாருங்கள், ஸ்பேஸ்னு இருக்குது பாருங்கள், சென்டரில் ஸ்பேஸ். அது டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், சென்டரில் கொடுத்துருக்காங்க எர்த்து டீமு தி சேட்டலைட்னு இருக்குது. எர்த்துலேயும் டீம்லேயும் சேட்டலைட்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவங்க கொடுக்குற பாயிண்ட்ஸு சேட்டலைட்டு வச்சு ரிசீவ் பண்ணி எர்த்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சேட்டலைட்லேயும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு லைஃப் கீழே பாருங்கள். லைஃப்பை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். பை ஃபார் காயின், அதாவது நீங்கள் காயின்ஸ் வந்து ரிசீவ் பண்ணணும். டெய்லி கொஸ்டின் மூலமாகவோ சோசியல் மீடியா ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு Musk to Mars coins கிடைக்கும். அந்த காயின்ஸ் வந்து மேலே பாருங்கள், upgrade the Musk to increase coin production. கீழே ஜீரோ பை நூறுன்னு இருக்குது. நூறு கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த நூறு கார்டும் நீங்கள் பை பண்ணணும், அதாவது வாங்கணும். இலவசமாகவே அவங்க காயின் கொடுப்பாங்க. இலவசமாக கொடுக்குற காயின் வச்சு நீங்கள் பை பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ மஸ்கோடைய பேபி ஃபோட்டோ, இலவசம், சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுத்திருக்காங்க இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ நீங்கள் ரிசீவ் பண்ணணுன்னா பத்து காயின்ஸு கொடுத்தா போதும். ஓகேங்களா? பைன்னு கொடுத்தோன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா நூறு கார்டு இருக்குது. நூறு கார்டும் ஒன் பை ஒன்னாக ஒரு நாளைக்கு ஒரு கார்டு ரெண்டு கார்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா காயின்ஸ் பர் ஹவர்னு இருக்குது பாருங்கள் கீழே. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இது எப்படின்னு நெக்ஸ்ட்டு சொல்கிறோம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெயின் மெயினை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா இதுலேயும் ஒரு ரேங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து ரேங்க்ஸ் இருக்குது. டச் பண்ணி பாருங்கள். மேலே பாருங்கள் பிளாஸ்டர்னு இருக்குது, அது ரேங்க்கு. ராக்கெட்ஸ் வந்து ஜீரோன்னு இருக்குது. மினிட்ஸ் செகண்ட் இதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கீழே அப்படி இந்த ஃபோட்டோ கீழே பாருங்கள், டெய்லி காம்போ, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். டெய்லி காம்போவில் பார்த்தீங்கன்னா இருபது காயின்ஸு இரநூறு சேட்டலைட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆறு ஃபோட்டோவில் மூணு ஃபோட்டோ வந்து நீங்கள் தேர்வு செய்யணும். இதுக்குரிய ஆன்சர் வந்து லீடர் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தின லீடர் வந்து இந்த ஃபோட்டோ அனுப்புவாங்க இதுக்குரிய ஆன்சரு. அல்லது அஃபிஷியல் சேனல்ஸில் காம்போ சேனலில் இருக்குது, அங்கே வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இரண்டு காரியங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒன்று, இந்த வாய்ப்பை கொடுத்தா லீடரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இரண்டாவது, கம்பெனியுடைய அஃபிஷியல் சேனல்ஸை ஃபாலோ பண்ணணும். எவ்வளோ நாள் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் டேப் டு இயர்னிங்கில் மூன்று மாதம், குறைஞ்சபட்சம் மூன்று மாதத்தை பின்தொடர்ந்து வந்தால் தான் இதிலிருந்து வருமானத்தை நம்ம எடுக்க முடியும். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். மனிதனுடைய ஆறாவது வ விரல்னு சொல்லக்கூடிய செல்ஃபோனு தான். ஓகேங்களா? இந்த செல்ஃபோனை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒன்ஸு கண்டிப்பாக எல்லாருமே வாட்ஸ்அப் செல்லு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஆஃப் அன் ஹவர்ஸ் ஒன்ஸு அல்லது ஃபோர் ஹவர்ஸ் உங்களுடைய ஜாப்பு உங்களுடைய ஃப்ரீ டைம் பொறுத்து தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். தொடர்ந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கலாம். Latest technology. Okay, இந்த காம்போ போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஷாப்னு இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ஸ் பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. நூறு ராக்கெட் வாங்குறதுக்கு ஐம்பது ஸ்டார்ஸ் வந்து நீங்கள் பணம் கட்டி வாங்கணும். என்ன சார் பணம் கட்டி வாங்கணுமானா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை சார் நான் வாங்கி ரேங்க் வந்து நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னா நீங்கள் பணம் கட்டி அந்த ஸ்டார் வாங்கி கூட போகலாம். இல்லை நான் ஃப்ரீயாக தான் நான் ஃபாலோ பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் ஸ்டார் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டார் வாங்குறவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், ஸ்டார் எப்படி வாங்க வேண்டும் என்று. ஸோ மறக்காமல் Web three world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ள தகவல் அளிக்கப்படும். ஓகே, இதில் நெக்ஸ்ட்டு என்னுடைய ச ஐடியை பார்க்க காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இதான் இங்கே பார்க்குறது என்னுடைய ஐடி. மேலே பாருங்கள், ஜிஐபி ஜிப் டூ என்ற ஒரு ரேங்க்கில் நான் போயிருக்கேன். அடுத்த ராக்கெட் வந்து எண்பத்தாறு ராக்கெட் இருக்குது. இரநூத்தி எழுபத்தஞ்சி மினிட்ஸ் பை செகண்ட்னு இருக்குது. இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கீழே மெயின் பேஜில் இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி பத்து காயின்ஸ் வந்து இருக்குது. காயின்ஸ் பர் ஹவர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது காயின்ஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து உற்பத்தி ஆகிட்டுருக்கு. அதாவது காயின்ஸ் வந்து எனக்கு வந்துட்டுருக்கு. இந்த காயின்ஸ் பர் ஹவர் தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். அதை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னா ஏர்னிங்கை டச் பண்ணி டெய்லி கொஸ்டின்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ணுறது மூலிமா, ஆன்சர் பண்ணுறது மூலிமா கிடைக்கும். சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணுறது மூலிமா காயின்ஸு ப்ளஸ் ராக்கெட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காயின்ஸு ராக்கெட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். அடுத்து ஸோ இதை வந்ததை வச்சு நீங்கள் உள்ளார அப்கிரேட் பண்ணலாம். அடுத்து நீங்கள் லைஃப்பை டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஸோ நூறு கார்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க ஜீரோ பை நூறுன்னு இருக்குது. இது என்னுடைய ஐடி பாருங்கள். நூறுக்கு இருபது கார்டு வந்து நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தஞ்சு ராக்கெட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு கார்டாக நீங்கள் அப்கிரேட் பண்ணணும். பண்ணுறது மூலிமா இன்கம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸை பாருங்கள், ஒரு இருபத்தி ஏழு ஃப்ரெண்ட்ஸ் வந்து டேரெக்டாக அந்த வாய்ப்பை வந்து நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஸோ உங்களுடைய லிங்க் எடுத்து உங்களால் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வாய்ப்பை ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான் இந்த வாய்ப்பை கொடுங்க. ஸோ இது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. கூடுதல் தகவல் லீடரை ஃபாலோ பண்ணுங்கள். Web three world YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கே கே.